நான் SIMBU க்கு எப்போ நான் கல்யாணம்?
அண்ணே, இது வந்து இந்த கேள்வி நீங்கள் கேட்கக்கூடிய அளவுக்கு இறைவன் என்ன வச்சிருக்கானே, விதி என்ன வச்சிருக்கே அப்படின்னு சொல்லிட்டு என்னோட வருத்தம் எல்லாமே, என்னோட ஆதங்கம் எல்லாமே இறைவன் மேலே தான். வணக்கம். என்னருமை ஊடகத்துறையை சார்ந்த நண்பர்களுக்கும் பத்திரிகை துறையை சார்ந்த நண்பர்களுக்கும் என்னுடைய காலை வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கின்றேன். என்னுடைய வாழ்க்கையிலும் என்னுடைய மகன் சிலம்பரசன் வாழ்க்கையிலும் என்னுடைய முன்னேற்றத்திற்கு அடித்தளமாக இருந்தவர்கள் இந்த பத்திரிகை துறை ஊடகத்துறை சார்ந்தவர்கள் என்பதில் எனக்கு எந்த விதமான மாறுபட்ட கருத்தும் இல்லை. அதே போல் என்னுடைய இளைய மகன் குரலரசனை இது நம்மால் திரைப்படத்திலே இசையமைப்பாளராக அறிமுகப்படுத்தினேன். அதன் பிறகு அவர் இப்பொழுது மேலும் சில தனியார் பிரைவேட் ஆல்பங்களுக்கு இசையமைத்துக் கொண்டிருந்தார். இவர் மீண்டும் திரைப்படங்களில் இசையமைப்பாளராக அவர் பணியாற்றி இருக்கின்றார். இந்த சூழ்நிலையில் அவருடைய என்னுடைய இளைய மகன் குரலரசன், சிலம்பரசனுடைய தம்பி, அவருக்கு திருமணம் நடைபெற்றது. திருமணம் நடைபெற்று அதற்கான திருமணம் எளிய முறையிலே பெண் வீட்டாருடைய இல்லத்திலே நடந்தது. அதற்கு ரிசப்ஷன் வரவேற்பு நிகழ்ச்சி நடத்த வேண்டும் என்பதற்காக நேற்று ஒரு நட்சத்திர ஓட்டலிலே அந்த வரவேற்பு நிகழ்ச்சி நடைபெற்றது. நான் என்னுடைய மகளுடைய திருமணத்துக்கு ஒரு பெரிய நட்சத்திர ஓட்டலிலே வைத்தபோது பலருக்கு அழைப்பு கொடுத்திருந்தேன். என் அருமை ஊடகத்துறையை சார்ந்த நண்பர்களுக்கும் கொடுத்திருந்தேன். அத்தனை பேரும் அழைக்கப்பட்டார்கள். ஆனால் அந்த நட்சத்திர ஓட்டலிலே அன்றைக்கு கூட்டம் வழிந்தது. கூட்டம் வழிந்ததற்கு ஊடகத்துறையை சார்ந்தவர்கள் மட்டுமே காரணம் அல்ல. என்னுடைய ரசிகர் மன்றத்தை சார்ந்தவர்கள், என்னுடைய கட்சிக்காரர்கள் என்று பல பேருக்கும் என்னுடைய விசுவாசிகள் என்றும் நான் பத்திரிகை கொடுத்திருந்த காரணத்தால் கூட்டத்தை கட்டுப்படுத்த இயலவில்லை. அதில் ஊடகத்துறையை சார்ந்த பலரை என்னால் கவனிக்க இயலவில்லை. பயங்கரமான நெரிசல் ஏற்பட்டது. அதை தவிர்க்க வரக்கூடியவர்கள், வரக்கூடிய விருந்தினர்கள், வரக்கூடிய முக்கியமான செலிபிரிட்டிஸ், விஐபிஸ் அத்தனை பேருக்கும் எங்களால் ஒரு இடைஞ்சல் ஏற்பட்டது என்பதை உணர்ந்து இந்த முறை அதை தவிர்க்க வேண்டும் என்று சொன்னால் கூட்டம் அதிக நெரிசலை அவர்களுக்கு தவிர்த்து அவர்களை அழைத்துச் செல்ல வேண்டும் என்ற ஒரே நோக்கத்துடன் இதை பிரித்து பிரித்து வைத்த நேரத்திலே அதையும் மீறி பத்திரிகையாளர்களை, சில ஊடகத்துறையை சார்ந்தவர்களை அழைக்க நான் முற்பட்டேன். இதுதான் உண்மை. ஆனால் என்ன சொல்லிவிட்டார்கள் என்று சொன்னால், அது ஒரு விதத்திலே ஒப்புக்கொள்ளக்கூடிய ஒரு விஷயம். சிலருக்கு நான் அழைப்பு விடுத்து சிலருக்கு நான் அழைப்பு விடுக்காமல் விடுபட்டு போனால் என்னுடைய ஒரு எந்த ப்ரெஸ் மீட்டிங் என்று சொன்னாலும் இத்தனை பேர் வருகிறார்கள். வெறும் தொலைக்காட்சி மட்டுமல்ல, நெட்டில் இருக்கக்கூடிய நீங்கள் சோஷியல் மீடியாவில் அத்தனை பேர் வராங்க. என் சம்மந்தப்பட்ட, என் மகன் சம்மந்தப்பட்ட அத்தனை செய்திகளை இவர்கள் இத்தனை நீங்கள் போட்டுக்கிட்டு இருக்கும்போது உங்களை சில பேரை விட்டுட்டு சில பேரை மட்டும் கூப்பிடுறது எனக்கு வந்து முறையாக படலை. அதற்கு நான் வந்து இன்று நான் என்னுடைய பிஆர்கிட்ட சொன்னேன், செல்லகுமார்ட்ட கூட சொன்னேன், பத்திரிகையாளர்களை ஒரு வேற ஒரு இடத்துல சந்திச்சு அவங்க அத்தனை பேரையுமே நான் பேசிடுறேன். பேசினாதான் என் மனசுக்கு ஒரு திருப்தியாகும். என்னை பொறுத்த வரைக்கும் என்னோட நான் இந்த அழைப்பு கொடுத்த கூட்டத்தில் நிறைய என்னுடைய கட்சிக்காரங்க, என்னோடய ரசிகர்கள், என்னுடைய திரையரங்க உரிமையாளர்கள், எனக்கு நிறைய என்னுடைய டிஸ்ட்ரிபியூட்டர்ஸ் நிறைய பேருக்கு என்னால் அவங்கள இந்த இதுக்கு கூப்பிட முடியல. அது எனக்கு பெரிய மனத்தாங்களாக இருக்குது. அந்த மனக்குறையில் உங்களை வந்து சந்திக்காமல் என்னால் உங்களை சந்தித்து எனக்கு இவ்வளவு தூரம் ஆதரவு கொடுத்துருக்கேன்னு உங்களுக்கு. என்னுடைய இளைய மகனுக்கு திருமணம் நடந்தது. குரலரசன், நபீலா ஆர் அகமது அவங்க இருவருக்கும் திருமணம் நடைபெற்றது என்பதை உங்களோடு பகிர்ந்து கொள்ள வேண்டும். இன்னொன்று, நேத்தி வந்து நான் என்னுடைய அழைப்பை ஏற்று எனக்காக வந்த அரசியல் கட்சி தலைவர்கள் யாராக இருந்தாலும் சரி, நான் பேர் சொல்லணுன்னா அவ்வளோ பேர் சொல்லணும். அத்தனை பேரும் இப்போ ஆளுங்கட்சியில் வந்து டெப்டி சிஎம் நம்முடைய ஓ பன்னீர்செல்வம் ஐயா வந்தாங்க. அப்புறமா செய்தித்துறை அமைச்சருடைய கடம்பூர் ராஜன் அவருடைய மகன் வந்தார். அதே போல் வந்து நான் பத்திரிகை கொடுத்த எதிர்கட்சியுடைய தலைவர் அன்புக்குரிய பாசமிகு சகோதரர் ஸ்டாலின் தொடங்கி நம்முடைய இனிய நண்பர் தயாநிதி மாறன் அவர்கள் மற்றும் நம்முடைய என்னுடைய ஆற்காடு வீராசாமி அவர்களுடைய புதன் கலாநிதி, இப்படி அது மட்டுமல்ல ஸ்டாலினோடு அவருடைய மகன் திரைப்பட நடிகராக இருக்கக்கூடிய உதயநிதி ஸ்டாலின் ஆரம்பித்து அவ்வளோ அரசியல் கட்சி பிரமுகர்கள், அன்புக்குரிய நண்பர் திருமாவளவன் வந்திருந்தார். அப்புறமா வந்து நம்ம ராமதாஸ் அவர்களுடைய புதல்வன் நம்ம அன்புமணி ராமதாஸுடைய மனைவி, அவர் அன்புமணி ராமதாஸ் ஊருக்கு போயிட்ட காரணத்தால் அவர் அவங்கள அனுப்பிச்சி வச்சிருந்தார். இப்படி யாராக இருந்தாலும் அதே போல் நண்பர் நாம் தமிழர் இயக்கத்தின் தலைவர் நம்முடைய பாசமிகு சகோதரர் சீமான், இப்படி அரசியல் கட்சியை எடுத்துக்கிட்டாலும் இவ்வளோ பேர் இருந்தாங்க. சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் அவர்கள் தன்னால் வர இயலாது என்பதை முன்னே சொல்லி குரலரசனை கூப்பிட்டு வீட்டில் வாழ்த்தியதோடு மட்டுமல்லாமல் அவருடைய மனைவி லதா ரஜினிகாந்த் அவர்களை அனுப்பி வைத்திருந்தார். அப்புறம் நான் போய் அழைப்பு கொடுத்த என்னுடைய இனிய நண்பர் சீனியர் ஆர்டிஸ்ட் சிவகுமார்லேருந்து ஆரம்பித்து அவரோட பையன் இன்னைக்கு இதாக இருக்கக்கூடிய சூர்யா, இப்படி வந்து சூர்யா மட்டுமல்ல சிவகார்த்திகேயன், அவருமா நண்பர் சிவகார்த்திகேயன் அவர் விஜய் சேதுபதி ஊருக்கு போயிட்டாரும் அவருடைய இது இவர் அனுப்பிச்சார். அதர்வாலேருந்து ஆரம்பித்து ஜீவாலேருந்து இது பண்ணி மட்டும் இப்படி எத்தனை சித்தார்த்திலேருந்து அத்தனை நடிகர்களும், அதே மாதிரி இயக்குநர்கள் எடுத்தாக்க நண்பர் பாக்கியராஜாக இருக்கட்டும், அமீர் சாராக இருக்கட்டும், டைரக்டர் சங்கராக இருக்கட்டும், அது என்னால் லிஸ்ட்டு சொல்ல முடியாத அளவுக்கு திரையுலகத்தை நான் பத்திரிக்கை கொடுத்ததில் 90% பேர் அத்தனை பேரும் மதிப்பளித்து நேற்று வந்தாங்க. அவங்களுக்கு ஒரு பக்கம் நான் நன்றி சொல்கிற இதை ஒரு தருணமாக எடுத்துக்கிட்டு, என்னால் சில பேர் அழைக்க முடியாமல் விடுபட்டு போச்சு. சில நண்பர்களை மற்றவங்களை கூட நாளைக்கு தான் தனியாக நான் ப்ரைவேட்டாக சந்திக்கிறேன். இதை தவிர நான் நிறையா இன்றைக்கி பத்திரிகையாளர் சந்தித்து என்னோடய உணர்வை பகிர்ந்துக்கிற மாதிரி, இப்போ வந்து நான் எந்த திரையரங்கு உரிமையாளர்களோ, அதேமாரி என்னுடைய விநியோகஸ்தர்களோ, என்னுடைய சொந்தங்களோ பந்தங்களோ உற்றார்களோ உறவினர்களோ நிறைய பேரை அழைக்க முடியாத ஒரு சுச்சுவேஷன் ஏற்பட்டு போச்சு. அவங்க எல்லாருக்கும் ஒரு மனத்தாங்கல் இருந்ததுன்னா நான் இதில் பேசக்கூடிய இதில் அவங்களுடைய அந்த மனத்தாங்கல் அது வந்து துடைக்கும் என்று கருதுகிறேன். என்னுடைய சூழ்நிலை என்ன காரணம்னு கேட்டாக்கா உங்களுக்கே தெரியும். இப்போ இந்த தேர்தல் காலமாக இருந்தது, நாடாளுமன்ற தேர்தல். அந்த தேர்தல் காலத்தில் எங்களுடைய லட்சிய திமுக சார்பில் நான் பங்கு பெறலை, நான் ஒதுங்கியிருந்தேன், நான் ஒரு நடுநிலைமையோடு இருந்தேன். அதனால் வந்து இப்போ வந்து நான் அழைத்ததில்லை, யார் வருவாங்க யார் வரமாட்டாங்க அப்படிங்கிறதெல்லாம் மீறி அழைத்த இதுக்கு அத்தனை பேர் திரையுலகத்தை சார்ந்த பெரிய பெரிய லெஜண்ட், பெரிய பெரிய சாதனையாளர்கள், அரசியல் உலகத்தில் இவங்கெல்லாம் என்னுடைய நண்பர்கள். இவங்கெல்லாம் வந்து என்னுடைய மகன், இளைய மகனுடைய திருமண வரவேற்பு நிகழ்ச்சியில் கலந்து கொண்டு அவங்க வாழ்த்தினதுக்கு அவங்களுக்கு நன்றி தெரிவிச்சுக்கிட்டு உங்கள் மூலமாக இன்றைக்கு அழைத்த உடன் நேத்தியே சொல்லிட்டேன், என்னுடைய அழைப்பை ஏற்று வந்த இத்தனை ஊடகத்துறையை சார்ந்தவர்களுக்கும் நன்றி. அதில் இன்னொரு மேட்ரு, நான் ஒரு விஷயத்தை பகிர்ந்து கொள்ள வேண்டிய கடமைப்பட்டிருக்கேன், அதை மட்டும் நான் சொல்கிறேன். நான் வந்து சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் நானும் ஆரம்ப காலத்தில் நண்பர்கள். இடையில வந்து அப்புறமா நானே உயிர்வீழ்ச்சியால் செயின் ஜெயபால் கதாபாத்திரத்தில் நடித்து இதாகிட்டேன். அவருக்கு எனக்கு நான் அவ்வளோ பெரிய நட்பு இருந்தது. அவரை போய் நான் சந்திச்சதாக இருக்கட்டும், திராவிட முன்னேற்ற கழக தலைவர் இவரை போய் பார்த்ததாக இருக்கட்டும், ஸ்டாலின் ஐயாவை அரவணைத்து திருமணத்தில் என்னோட அழைப்பை ஏற்று காங்கிரஸ் நட்புக்காக காங்கிரஸ் கட்சியோட தலைவரை கூட அழகிரி என்னோட நண்பர், சட்டமன்ற உறுப்பினராக இருந்தபோது அவர் நண்பர். அது மட்டும் இல்லை, பல்கலைக்கழகத்தில் சிதம்பரம் பல்கலைக்கழகத்தில் நண்பர் அவர் வந்தார். அப்புறமா கட்சிக்கெல்லாம் அப்பாற்பட்டு திருநாவுக்கரசு நான் போய் கூப்பிட்டேன், அவர் வந்தார். எதுக்கு சொல்ல வரேன்னா, இப்படி இவ்வளோ முக்கியமான யார் யாரை சந்திச்சனோ, அதே பேர் தமிழக முதல்வர் எடப்பாடி ஐயா அவர்களை கூட நான் சந்தித்தேன். அதோட புகைப்படம்லாம் கூட எடுத்தாங்க. இதை யார் யார் போட்டாங்கன்னு கேட்டால், அதை போட்ட அத்தனை சோசியல் மீடியாவை சேர்ந்த ஊடகத்துறையை சார்ந்த அத்தனை பேருக்கு என்னோட நன்றி. அவங்கள சந்திச்சதுக்கெல்லாம் அதை எடுத்து போட்ட தொலைக்காட்சி இவர்களுக்கு நன்றி. ஆனால் சில முக்கியமான நான் பேர் சொல்ல விரும்பல, சில பத்திரிகைகள் அதில் போடவே இல்லை. அப்போ தான் எனக்கு மனசில் பட்டுது, நம்ம இந்த நிகழ்ச்சிக்கு இந்த ஊடகத்துறையில் இருக்கக்கூடிய என்னுடைய நிகழ்ச்சிக்கு வந்து ஒரு அத்தனை அத்தனை வெப்சைட்டுக்காரங்களும் அத்தனை சோசியல் மீடியாவில் இருக்கக்கூடிய நண்பர்களும் வந்து என்னை சந்தித்து எனக்கு இத்தனை நாள் ஆதரவு கொடுத்த அவங்க தான் அவ்வளோ ஃபோட்டோ போட்டாங்க, அவ்வளோ செய்தியும் பண்ணாங்க. அவங்களுக்கு அவங்களையெல்லாம் மறக்காமல் அவங்கள கூப்பிட்டு இன்னைக்கு என்னோடய உணர்வை பகிர்ந்துக்கணுன்னு தான் இன்னைக்கு கூப்பிட்டேன். யார் வந்து இதை பப்ளிசிட்டி எனக்கு புதுசாலாம் நான் எனக்கு தேவையில்லை. அந்த பப்ளிசிட்டியை பெற்று நான் ஒரு புதிய இடத்துக்கெல்லாம் போக போகிறதில்ல. எனக்கு எல்லாம் வல்ல இறைவன் அருளால், இன்ஷா அல்லாஹ், பிரைஸ் லார்ட், ஓம் சக்தி இறைவன் அருளால் நான் இது வந்து ஆனந்த கண்ணீர். என்னுடைய இளைய மகனுடைய திருமணத்தை பொறுத்தவரையில் நான் வந்து சினிமாவில் மட்டும் காதலுக்கு சப்போர்ட் பண்ணுறவங்க கிடையாது. நிஜ வாழ்க்கையில் T.Rajendar மதங்களை T.Rajendar cinema வாழ்க்கையில் மட்டும் நான் மதங்களை பார்க்க மாட்டேன்னு சொல்கிறவங்க கிடையாது. என்னை பொறுத்தவரையில் என் பையனோட சின்ன பையனா அவன் மனசுக்கு பிடிச்சிருக்கா பண்ணு, உனக்கு இது ஓகேவா, எனக்கு சம்மதம், எம்மதமும் சம்மதம் என்ற கொள்கையிலே உறுதியாக இருக்கக்கூடிய நான். அதே மாதிரி வாழற வாழ்க்கை யாராக இருந்தாலும் இந்த உலகத்தில் இன்னைக்கு சொல்கிற மெசேஜு, எல்லா அப்பா அம்மாவுமே அவங்களோட குழந்தைங்களோட நலனுக்காக தான் வாழறாங்க. எல்லா அப்பா அம்மாவுமே தங்கள் பிள்ளைங்களை நல்லாக்கணும் தான் வாழறாங்க. அவங்க படிக்க வைக்கிறதா இருக்கட்டும், அவன் இந்த பசங்களை உருவாக்குறதா இருக்கட்டும். நான் என் பிள்ளைங்களை நடிக்க வச்சேன், என் பிள்ளைங்களை மியூசிக் அடிக்க வச்சேன், ஆனால் ஓரளவுக்கு தான் நான் படிக்க வச்சேன். ஆனால் மற்ற ஒவ்வொரு தாய் தந்தையும் தம் பிள்ளைங்களை கஷ்டப்பட்டு படிக்க வைக்கிறாங்க, ஆளாக்குறாங்க. கல்யாணம்னு வரக்குள்ள அவங்க நினைக்கிற மாதிரி, அப்பா அம்மா நினைக்கிற மாதிரி தான் பிள்ளைங்களுக்கு கல்யாணம் பண்ணணும்னு நினைக்கக்கூடாது. இது என்னோட கருத்து. பிள்ளைங்க ஆசைப்பட்டா துணி வாங்கி தரோம், பிள்ளைங்க ஆசைப்பட்டா பொம்மை வாங்கி தரோம், பிள்ளைங்க ஆசைப்பட்டா பைக் வாங்கி தரோம், பிள்ளைங்க ஆசைப்பட்டா எல்லாத்தையுமே வாங்கி தரோம். ஆனால் கல்யாண வயசுல கூட அந்த பிள்ளைங்களோட உணர்வை மதிக்கக்கூடிய தாய் தந்தையா எல்லாரும் இருக்கணும் அப்படிங்கிறது எல்லாரும் எதிர்க்க முடியாது. ஒவ்வொரு தாய் தந்தைக்கும் எதிர்பார்ப்பு இருக்கும். ஆனாலும் நல்ல ஒரு தாய் தந்தையாக இருப்பதற்கு நான் முயற்சிக்க வேண்டும் என்று சொல்லி இந்த பத்திரிகையாளர் சந்திப்பில் உங்கள் அத்தனை பேரையும் நான் சந்தித்து என்னோட உணர்வை பகிர்ந்துக்கிறதுல மட்டும்தான் இன்றைக்கி நான் கூப்பிட்ருக்கேன். இந்த அக்கேஷனில் வேறு இப்போ என்ன நான் பொலிட்டிக்கலாக கிலிட்டிக்கலாக இருக்கேன், என்ன நீங்கள் கேட்கணுனாலும் இந்த தேர்தல் முடிஞ்ச பிறகு மீண்டும் நான் உங்களை சந்திக்கிறேன், சந்தித்து அப்போ பேசுகிறேன். இதற்கு எனக்கு இதுவரைக்கும் ஆதரவு கொடுத்த எனக்கும் என் மகன் சிலம்பரசனுக்கும் ஆதரவு கொடுத்த உங்களுக்கும் என்னுடைய இளைய மகன் குரலரசனுடைய திருமணத்தின் இந்த திருமண வரவேற்பு நிகழ்ச்சியையும் அதே மாதிரி யார் யார் நான் சந்திச்சேன் அத்தனையும் பிரசுரித்த அதை வந்து வெளியில் இது பண்ணி காட்டினேன். உங்கள் அத்தனை பேருக்கும் நன்றி. இதோடு மட்டுமல்ல, என் மகன் இளைய மகன் குரலரசன் திரையுலகத்தில் இப்போ இசையமைப்பாளராக பல படங்களில் பணியாற்ற இருக்கிறார். அவருக்கு வந்து தொடர்ந்து உங்களுடைய ஆதரவு இருக்கணும். அவருக்கும் சரி, எங்களுடைய இல்லத்தில் என் மகன் இருக்கட்டும், என் நானாக இருக்கட்டும், எங்களுடைய முன்னேற்றத்துக்கு நாங்கள் என்றைக்குமே உங்களை மறக்க மாட்டோம். நான் அரசியலாக இருந்தாலும் சரி, இந்த அளவுக்கு நான் ஓரளவுக்கு இருக்கிறேன்னா அதுக்கு காரணம் உங்களோட சப்போர்ட்டு தான். அதில் வந்து ஒரு சில குறைகள் கிரைகள் அதை வந்து யார் இது பண்ணாலும் அதையும் மீறி என்னுடைய ப்ரெஸ் மீட்டிங் சொன்னால் இவ்வளவு பேரன்போடு கொஞ்சம் அதிகமான கூட்டம் தான் வருது. ஆனாலும் நான் அழைப்பதையும் மீறி வர்றாங்கன்னு சொல்லிட்டு அவங்கள வராதிங்க அப்படின்னு நான் என்றைக்குமே சொன்னதே கிடையாது. அது பிஆர்ஓ சதீஷுக்கும் தெரியும், என்னுடைய நண்பர்களுக்கும் மற்றவங்களுக்கும் தெரியும். எனக்கு இந்த இதுக்கு வந்து ஒத்துழைப்பு அளித்த இந்த V4, VP மணி, சதீஷ், என்னுடைய நண்பர் நிக்கில் முருகனிடம் கிட்டத்தட்ட 9-10 ஆண்டுகள் ட்ரைனிங் பெற்று வந்திருக்கக்கூடிய நம்ம சதீஷ், சாதிக்கு, சிவா, அந்த சின்ன சின்ன சதீஷ், இப்படி ஒரு பெரிய டீமே நான் பத்திரிக்கை கொண்டு போய் அவ்வளோ பேருக்கும் கொடுக்க குறுகிய காலத்தில் இவ்வளோ பேருக்கும் கொண்டு போய் நான் பத்திரிக்கை கொடுக்க காரணமாக இருந்த என்னுடைய பிஆர்ஓலேருந்து ஆரம்பித்து அதற்கு என்னோட V4 சேர்ந்த நம்முடைய சிங்காரவேலேருந்து நண்பர் பிடி செல்லக்குமார்லேருந்து சட்டி செல்லக்குமார்லாம் நான் இன்னைக்கு ஒரு பத்திரிகையாளராக நீங்கள் வந்து பத்திரிகையாளர் சந்திக்கிறதுன்னு ஒரு எனக்கு ஒரு வரவேற்பு வச்சு ஒரு இது ஒரு பொன்னாடை போத்துறான்னு சொன்னால் உண்மையிலே எனக்கு பெரிய இதாக இருந்தது. இதை மீறி இந்த திருமணம் வரவேற்பு நிகழ்ச்சியிலேயே உங்களையெல்லாம் உள்ள அப்பையை கூப்பிட்டு உங்களை அரேஞ்ச் பண்ணி இது பண்ணக்கூடிய சூழ்நிலை எனக்கு சூழ்நிலை சரியில்லாத காரணத்தால் தான் அழைக்கலை என்பதை நீங்கள் மனதில் வைத்துக்கொண்டு என் மேலே யாருக்காவது எந்த ஒரு சின்ன வருத்தம் இருந்தாலும் அதை தொடச்சிருவீங்க நம்புகிறேன். எல்லாம் வல்ல இறைவனை நம்புகிறேன். நன்றி
நான் SIMBU க்கு எப்போ நான் கல்யாணம்?
அண்ணா. இது வந்து இறைவன் அருளால் சீக்கிரம் நடக்கும். இன்னைக்கு கேள்வி பதிலாக வேணாண்ணே. இந்த அதாவது இந்த மாதிரி கேள்வி கேட்டு என்னை நீங்கள் எனக்கு வந்து ஓப்பனாக சொல்கிறேன், இதுதானே எனக்கு பெரிய மனத்தாங்கலாக இருக்குது. மனத்தாங்கல் உங்கள் மேலே இல்லை. இந்த கேள்வி நீங்கள் கேட்கக்கூடிய அளவுக்கு இறைவன் என்ன வச்சிருக்கானே, விதி என்ன வச்சிருக்கு அப்படின்னு சொல்லிட்டு என்னோட வருத்தம் எல்லாமே, என்னோட ஆதங்கம் எல்லாமே இறைவன் மேலே தான், விதி மேலே தான், உங்கள் மேலே இல்லை. கேள்வியை கேட்பது உங்களுடைய கடமை, பதில் சொல்ல வேண்டியது என்னுடைய கடமை. பதில் சொல்லாமல் போவது என்பது என்னுடைய சூழ்நிலை.